நாட்டில் செப்டம்பரில் பதினாறு புள்ளி அறுபத்தொன்பது மில்லியன் பேராக இருந்த வேலை செய்யும் மக்களின் எண்ணிக்கை அக்டோபரில் சுழியம் புள்ளி இரண்டு விழுக்காடு அதிகரித்து பதினாறு புள்ளி எழுபத்தி இரண்டு மில்லியன் பேராக பதிவாகியுள்ளது. அதே சமயம் வேலை இல்லாதோரின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதாக தேசிய புள்ளி விவரத்துறை தெரிவித்தது. செப்டம்பரில் ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து முன்னூறு பேர் வேலையில்லாமல் இருந்த நிலையில் அக்டோபரில் அவ்வெண்ணிக்கை ஐந்து லட்சத்து ஐம்பத்து ஓராயிரத்து நானூறு பேராக குறைந்ததாக அத்துறையின் தலைமை இயக்குநர் Datuk Seri doctor Mohamed Uzair Mahidin கூறினார். எனினும் வேலையில்லா திண்டாட்ட விகிதம் மூன்று புள்ளி இரண்டு விழுக்காடாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. சொந்த வேலை செய்வோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக அவர் கூறினார். செப்டம்பரில் மூன்று புள்ளி சுழியம் ஒன்பது மில்லியன் பேர் சொந்த வேலையில் ஈடுபட்டிருந்த நிலையில் அக்டோபரில் அவ்வெண்ணிக்கை சுழியம் புள்ளி மூன்று விழுக்காடு உயர்ந்து மூன்று புள்ளி பத்து மில்லியன் பேராக பதிவாகியது. அதே சமயம் வேலை இல்லாமல் இருப்போரில் எழுபத்து ஒன்பது புள்ளி எட்டு விழுக்காட்டினர் தீவிரமாக வேலை தேடி வருகின்றனர். இவ்வேளையில் பதினைந்து முதல் இருபத்து நான்கு வயது இளையோர் மத்தியிலான வேலை திண்டாட்ட விகிதம் செப்டம்பரை விட அக்டோபரில் சுழியம் புள்ளி ஒன்று விழுக்காடு குறைந்துள்ளது. எனினும் பதினைந்து முதல் முப்பது வரையிலானவர்கள் மத்தியிலான வேலை திண்டாட்ட விகிதத்தில் மாற்றமில்லை. ஆறு புள்ளி மூன்று விழுக்காடாகவே அது நீடிக்கிறது.
நாடு முழுவதிலும் ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது கூட்டுறவு கழகங்கள் தங்களது கணக்கறிக்கைகளை புதுப்பிக்கவில்லை என்பதோடு இரண்டாயிரத்து முன்னூற்று நான்கு கூட்டுறவு கழகங்கள் கணக்குகளை இன்னும் தணிக்கை செய்யாமல் இருப்பதாக தொழில்முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். எனினும் இந்த விவகாரத்திற்கு தீர்வு காணும் வகையில் மலேசிய கூட்டுறவு ஆணையம் ஆலோசனை, பயிற்சி மற்றும் கணக்கறிக்கைகளை வழங்கி அந்த கூட்டுறவு கழகங்கள் நிதி நிர்வாக பிரச்சினையை எதிர்நோக்காமல் இருப்பதை உறுதி செய்திருப்பதாக அவர் கூறினார். அண்மையில் தீபகற்ப மலேசியாவில் உள்ள சுமார் மூவாயிரம் கூட்டுறவு கழகங்களுக்கும் சபா மற்றும் சரவாக்கைச் சேர்ந்த மூவாயிரத்து ஐநூறு கூட்டுறவு கழகங்களுக்கும் தணிக்கை நிர்வாகம் மற்றும் கணக்கறிக்கைக்காக நிதி உதவி செய்யப்பட்டதாக இன்று நாடாளுமன்றத்தில் பெத்தோங் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் டாக்டர் ரிச்சர்ட் ராப்பு எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளித்த போது ரமணன் இத்தகவலை வெளியிட்டார். நாடு முழுவதிலும் பதினாறாயிரத்து ஒன்பது கூட்டுறவு கழகங்கள் பதிவு பெற்றுள்ளதாகவும் அவற்றில் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று கூட்டுறவு கழகங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
KLIA அனைத்துலக விமான நிலையத்தின் முதலாவது மற்றும் இரண்டாவது முனையங்களில் நாற்பது தானியங்கி ஆட்டோகேட் கூடுதலாக இவ்வாண்டு இறுதிக்குள் ஏற்படுத்தப்படும். அந்த கூடுதல் ஆட்டோ கேட்களில் கியூ ஆர் குறியீடு ஸ்கேன் பொருத்தப்பட்டுள்ளதாக மலேசிய குடிநுழைவுத்துறையின் தலைமை இயக்குநர் ஜக்காரியா ஷாபான் தெரிவித்தார். இதுவரை அந்த இரண்டு முனையங்களிலும் ஐம்பத்து நான்கு ஆட்டோகேட் உள்ளன. மேலும் வருகை முனையத்தில் பத்து ஆட்டோ கேட்டுகளும் விமான புறப்படும் முனையங்களில் கூடுதலாக பத்து ஆட்டோ கேட்டும் பொருத்தப்படும். ஒருவர் ஆட்டோ கேட்டை கடக்க பத்து முதல் பதினைந்து வினாடிகள் வரை எடுத்துக்கொள்கின்றனர். இந்த கியூ ஆர் குறியீட்டை பயன்படுத்துவதன் மூலம் நாம் ஐந்து வினாடிகளுக்குள் அதனை படிக்கலாம் அல்லது கடந்து செல்லலாம் என ஜக்காரியா கூறினார். KLIA விமான நிலையத்தின் இரண்டு முனையங்களும் அறுபத்து மூன்று நாடுகளின் சுற்றுப்பயணிகளுக்கு திறக்கப்பட்டுள்ளதால் அதன் ஆட்டோகேட் நெரிசலாக இருப்பதாக கடந்த வாரம் ஊடகங்களில் தகவல் வெளியானது. தென் கொரியாவுக்கான பிரதமரின் அண்மைய அலுவல் பயணத்தின் வாயிலாக மொத்தம் முப்பத்தி இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் ரிங்கேட் முதலீட்டு வாய்ப்புகளை மலேசியா ஈர்த்துள்ளது. மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட மோட்டார் வாகனத்துறை, மின்சார வாகனங்களுக்கான உலோக பயன்பாடு, ரசாயனம், பயோ பார்மசியூட்டிக்கல் எனப்படும் உயிரி மருந்தியல், பசுமை தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கொரியாவின் பெருநிறுவனங்கள் அந்த முதலீடுகளை செய்கின்றன. மூன்றாண்டு காலத்தில் படிப்படியாக அம்முதலீடுகள் மலேசியா வரும் என மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது முதலீடு, வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சு கூறியது. அது தவிர்த்து ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான ஏற்றுமதி வாய்ப்பையும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மலேசிய பேராளர் குழு பெற்று வந்துள்ளது. தென்கொரியாவுக்கு செம்மண எண்ணெய், உயிரி எரிபொருள், உணவுப் பொருட்கள், கையுறைகள் போன்ற பிரான்சைஸ் தொழில்துறை பயன்பாட்டுக்கான பொருட்களின் ஏற்றுமதியை அது உட்படுத்தியுள்ளது. பெருமைப்படத்தக்க இந்த முதலீட்டு மற்றும் வர்த்தக வாய்ப்புகள் மூலம் மலேசிய பொருளாதாரம் மீது கொரிய முதலீட்டாளர்களும் இறக்குமதியாளர்களும் வைத்துள்ள நம்பிக்கை மீண்டும் புலப்பட்டுள்ளது. கொரியாவின் நம்பகமான வர்த்தக பங்காளியாகவும் முதலீட்டுக்கான தேர்வாகவும் மலேசியா தொடர்ந்து விளங்கி வருவதாக அமைச்சு குறிப்பிட்டது.
ஆண்டுதோறும் சாதனையாளர்களை கௌரவிக்கும் தேசம் ஊடகத்தின் முயற்சியாக இந்த ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் திகதி மாசா பல்கலைக்கழகத்தில் அனைத்துலக தேசம் ஐகோன் விருது விழா நடைபெறவிருக்கிறது. பதினைந்தாம் ஆண்டு நிறைவை வெற்றிகரமாக எட்டியுள்ள தேசம் ஊடகம் இந்த விழாவில் மொத்தம் அறுபது பேருக்கு விருதுகளை வழங்க உள்ளதாக அதன் தோற்றுநர் குணாளன் மணியம் கூறினார். இந்த விருதுகள் ஊடகம், கலைத்துறை, விளையாட்டு, அரசியல், வாழ்நாள் சாதனையாளர் ஆகிய பல பிரிவுகளை உள்ளடக்கியதாக இருக்கும் என்றார் அவர்.
டிசம்பர் பதிமூணாம் தேதி மாசா யூனிவர்சிட்டி பால்ரூமில் மாபெரும் ஒரு விருது விழா, தேசம் இன்டர்நேஷ்னல் ஐகான் அவார்ட் விருது விழா வந்து நடைபெற உள்ளது. இந்த விருது விழாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாதனையாளர்கள் வந்து கௌரவிக்கப்படவிருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனாக்க ஊடகத்துறை, அப்புறம் வந்துட்டு கலைத்துறை, அரசியல், ஸ்போர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய துறைகளில் சாதனை படைத்தவர்களை தேர்வு செய்து தேசம் ஊடகம் வந்துட்டு விருது வழங்க கௌரவிக்கவிருக்கிறது. இதில் முக்கிய பிரமுகர்கள் வந்து பலரும் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து சொல்லத்தக்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மஇகாவுடைய தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர் வந்து தலைமை ஏற்கும் அதே வேளையில் பார்த்தீங்கன்னா அவரும் விருது வழங்கி கௌரவிக்கப்படவிருக்கிறார். அதே நேரத்தில் மஇகாவுடைய தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களும் விருது வழங்கி கௌரவிக்கப்படவிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். சந்தன கடத்தல் வீரப்பனை காட்டில் நேரடியாக சந்தித்து பேட்டியெடுத்த நக்கீரன் கோபாலுக்கும் இந்த விழாவில் விருது வழங்கப்பட உள்ளது.
மீண்டும் அமெரிக்க அதிபரானதும் மில்லியன் கணக்கான கள்ள குடியேறிகளை நாட்டை விட்டு விரட்டுவதே தனது முதல் வேலையாக இருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். முதலில் குற்றவாளிகள் மீது கை வைப்போம், அடுத்தடுத்து யாரை விரட்டுவது என பின்னர் முடிவாகும் என தனது திட்டங்கள் குறித்து என்பிசி நியூஸுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இவ்வாறு கூறினார். எனினும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது கள்ள குடியேறிகளாக வந்து அமெரிக்காவிலேயே தங்கிவிட்டவர்களை தொடர்ந்து தங்க அனுமதிக்கப்படுவர். அது குறித்து ஜனநாயக கட்சியுடன் தாம் ஒத்துழைக்கவிருப்பதாக ட்ரம்ப் கூறினார். அமெரிக்காவில் சுமார் நான்கு மில்லியன் குடும்பங்கள் கலப்பு குடிநுழைவு அந்தஸ்தை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வேளையில் ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் திகதி வாஷிங்டனில் பெரும் கலவரத்தில் ஈடுபட்டதாக குற்றம் நிரூபிக்கப்பட்ட தனது ஆதரவாளர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கவும் அவர் முடிவு செய்துள்ளார். அவர்களில் பலர் சிறையில் மோசமாக நடத்தப்பட்டுள்ளனர். எனவே பதவியேற்ற முதல் நாளிலேயே அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் ஆவணத்தில் கையெழுத்திடுவேன் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இவ்வேளையில் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் அனைத்து நாடுகளுக்கும் வரி விதிக்கப்படும். அதே சமயம் அமெரிக்கர்களுக்கு புதிய வரி விதிக்கப்படாது என தம்மால் உத்தரவாதம் எதனையும் கொடுக்க முடியாது எனவும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஜோ பைடன் மீதோ அல்லது அரசியல் எதிரிகள் மீதோ பழிவாங்கும் நோக்கில் வழக்கு போடப்படாது என்றும் அவர் உறுதியளித்தார்.